ஸோ ஃபைனல் மேட்சுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த மேட்சை வின் பண்ணுறவங்க ஸோ முப்பதாயிரத்தை தட்டி செல்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஃபைனல் நடக்குமா என்னான்னு சொல்லிட்டு தெரில. ஸோ இந்த மேட்சுக்கு எட்டு ஓவர் கொடுத்துருக்காங்க. So eleven star Bandarapalli versus Kerala Galaxy. So eleven star Bandarapalli toss win பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. Kerala Galaxy bowling. இந்த பால் பெரிய ஷாட்டுங்க, நல்லா கனெக்ட் பண்ணிட்டாரு. ஆ ஃபர்ஸ்ட் பால் விட்டு தட்டியிருக்காருங்க, கண்டிப்பாக அது ஆறு தாங்க. இந்த பால் ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட்டுங்க, பானை விட்டுருக்காருங்க. குட் ஷாட் அங்கே கவர்ஸில். What a ஷாட்டுங்க Perumal. So batting team eleven star Bandarapalli இறங்கிட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் அன்பு, நான் ஸ்ட்ரைக்கில் வசந்த். ஃபர்ஸ்ட் ஓவரை போட Kokki Kumar.
நம்பிக்கை நட்சத்திரம்
First ball, oh cutter variation dot.
Leg by சிறந்த
So first ball இருந்தே கீப்பர் க்ளோஸில் இருக்கார் Nabi. Second one defence.
சிறப்பாக தட்டி விளையாடப்பட்ட
So leg umpire வந்து பாலை பிடிக்க போனார் ஒரு ஃபன். ஸோ ஸ்ட்ரைக்கில் மாத்துக்கை வசந்த். லெஃப்ட்டு திரும்புவார்னு நினைக்கிறேன். இல்லைங்க, ஒரு இன்சைட் ஏஜ் கேட்சை விட்டுருக்காங்க. டாட். ஸோ ஃபஸ்ட்டு பால் திரும்புவார்னு பார்த்தேன், இந்த பால் திரும்பியிருக்காரு. பைஸில் சிங்கிள். இந்த பால் விட்டு தட்டியிருக்காரு, எட்ஜி தான் விட்டுருக்காங்க.
சிறப்பான பந்து வச்சு
டாட். இந்த பால் தட்டியிருக்காரு,
சிறப்பாக ஆஃப் திசையில் தட்டி அளவிலிருந்து என்ன வரும்
சிங்கிள். ஸோ ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா மூணே ரனில் போட்டு முடிச்சிருக்காரு கொக்கி குமார்.
விக்கெட் இழப்பின்றி
ரெண்டாவது ஓவரை போட Muthu Pandi. First ball low full toss off திசையில் ஃபீல்டர் இருக்கார் கொக்கி, சிங்கிள். ஸோ இந்த பாலில் ஒரு சிக்ஸ் அடித்தா நூற்றி ஒரு ரூபான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க கமிட்டியில். Across dot. Left திசையில் திரும்பியிருக்காரு. So inside edge dot. இந்த பால் டாஸ் பால், இந்த விட்டு கொடுக்காத பந்து தரையோட தரையா. Good field, single. So இந்த பாலுக்கு ஒரு ஆஃபர் விட்டுருக்காங்க, இரநூறுவா சிக்ஸ் அடித்தா. விட்டு தட்டியிருக்காரு. ஸோ அதெல்லாம் வேணாம், எனக்கு ரன்னு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தட்டி விட்டு ஓட்டுருக்காரு அன்பு. எந்த ஒரு பெரிய ஷாட்டுமே கொடுக்காம இது வரைக்கும் போட்டு இருக்காங்க. ஸோ குட் பவுலிங், ஏக்கர் முறையில் வீசினா இருக்க Muthu Pandi. So single. So ரெண்டு ஓவருக்கு எட்டு ரன் அடிச்சிருக்காங்க லெவன் ஸ்டார் பந்தாரப்பள்ளி. நல்லாவே போட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க கேரளா கேலக்ஸி. மூணாவது ஓவரை போட கொக்கிக்குமார், அவருக்கான ரெண்டாவது ஓவர். ஸ்ட்ரைக்கில் வசந்த். First ball அரைஞ்சிருக்காருங்க அங்கே லெக் திசையில் வந்த பந்து. ஸோ ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க. Good shot Vasanth. இந்த பால் பெரிய சொத்து, ரெஜ் டாட். நெக்ஸ்ட் பால் பெரிய ஷாட்டுங்க, கேட்சுக்கான வாய்ப்பு. ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கா. குட் டேக்கனுங்க அங்கே ரிதீஷ். ஸோ விக்கெட்டாகி வெளியேறாரு வசந்த். ஃபர்ஸ்ட் விக்கெட்டை எடுக்கிறாங்க கேரளா கேலக்ஸி கொக்கி. New batsman Sanjay, left batsman. Good ஷாட்டுங்க அங்கே கேப்பில் போயிட்டு இருக்கு. ஓ நல்ல ட்ரைங்க அங்கே ரிதீஷ். ஸோ வந்த முதல் பாலே பவுண்டரி ஸ்டார்ட் பண்ணுறாரு சஞ்சய். இந்த பால் பாடி அட்டாக் டாட். இந்த பால் பெரிய ஷாட்டுங்க, நல்லா இந்த பால் பெரிய ஷாட்டுங்க, நல்லா கனெக்ட் பண்ணிட்டாரு. ஆறுங்க, உள்ளே வந்த பாலை வெளியே தூக்கி போட்டாருங்க. மூணு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு ரன்னு ஒரு விக்கெட்டை இழந்திருக்காங்க லெவன் ஸ்டார் பந்தாரப்பள்ளி. ஸோ இந்த பேட்டில் நல்லா இருக்குங்க. நபி டு அன்பு, நாலாவது ஓவரை போட நபி ஸ்ட்ரைக்கில் அன்பு. ஃபர்ஸ்ட் பால் விட்டு தட்டியிருக்காரு ஆஃப் திசையில்.
ஆக்சைல தட்டி நெருக்கடி என்ன வரும்
அவங்க விட்டுருக்காங்க.
நண்பா, என்ன நண்பா அது?
Two run. இந்த பால் அதே திசையில் அதே fielder
நெருக்கடியா
single. So left to left
அடுத்த பந்து
ball அடிச்சிருக்காரு கேப்பில்.
அந்த ஃபீல்டு
ஸோ நல்லா நிற்க வச்சு போட்டுருக்காருங்க நபி. விக்கெட்டாக வெளியேறாரு Sanjay. Good bowling. New batsman Perumal. ஓ ஸ்லோயர் ஒன்றுங்க, தூக்கி கரெக்டான இடத்துல போட்டாருங்க. டாட். இந்த ball quicker one dot. Oh across டாட்டுங்க. தொடர்ந்து மூணு பாலை டாட்டா போட்டு இருக்காரு. ஓவர். இருபத்தி அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க நாலு ஓவருக்கு ரெண்டு விக்கெட்டை இழந்த லெவன் ஸ்டார் பந்தாரப்பள்ளி. அஞ்சாவது ஓவரை போட ரித்தீஷ். ஃபர்ஸ்ட் பால் விட்டு தட்டியிருக்காருங்க. கண்டிப்பாக அது ஆறு தாங்க.
இப்போ தாங்க லேண்டே ஆகுது. அரைக்குழி பந்துங்க, கரெக்டாக அரைஞ்சிட்டாருங்க அன்பு. வர்ற மாதிரிங்க அன்பு. அவர் பால் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டே இருக்காருங்க அன்பு. அவர் பால் போட்டவுடனே கரெக்டாக ஃபினிஷ் பண்ணிடுறாரு. இந்த பால் ஆஃப் திசையில். ஸோ மிஸ்ஃபீல்டு பவுண்ட்ரிங்க. ஸோ ஸ்ட்ரகிள் ஆகுறாருங்க அந்த ஃபீல்டர். ரெண்டு பாலுக்கு பத்து ரன்னை குயிக்கராக கொண்டு வந்துட்டு இருக்காரு அன்பு. இந்த பால் ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட்டுங்க, பானை விட்டு இருக்காருங்க. அப்படியே கப்பா, என்னங்க தூரம் அன்பு பேட்ல இருந்து. வேற மாதிரிங்க அன்பு, ஃபயராக இருக்காருங்க, அப்படியே தீயாக இருக்காருங்க. ஸோ இந்த பால் சிக்ஸ் அடித்தா இரநூறுபா சொல்லியிருக்காங்க. ஸோ அன்பு அடிப்பாரா?
இந்த பந்து சிக்ஸ் அடித்தா கன்ஃபார்ம் இருநூறு.
பேர் சிக்னல் டாட்டுங்க. இந்த பால் வர விட்டு தட்டியிருக்காரு ஆஃப் திசையில். நபி குட் ஃபீல்ட், சிங்கிள். ஸோ எல்லா பாலுக்குமே ஆஃபர் விட்டுருக்காங்க. இந்த பால் அடித்தா நூறுரூபாவாம் ஒரு சிக்ஸு. வாவ், குத்தன இடத்துலேருந்து கீழே டாட், ஓவர். ஆனால் பவுலருக்கு ஆஃபர் தரமாட்டு இருக்காங்க. டாட் போட்டால் என்ன ஒரு ப்ரைஸ் கொடுக்கலாம். அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க லெவன் ஸ்டார் பந்தாரப்பள்ளி. ஆறாவது ஓவரை போட நபி ஸ்ட்ரைக்கில் அன்பு. ஃபர்ஸ்ட் பால் அரைக்குழி வந்து ஸோ ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க. இந்த பால் அதே திசையில் அதே ஃபீல்டர், ஒரு ஃபீல்டு ஒன் பிச்சில் பிடிச்சிருக்காரு, சிங்கிள். நாலு பாலுக்கு ரெண்டு விக்கெட் எடுத்தால் டூ ஹண்ட்ரட் சொல்லியிருக்காங்க. குட் ஷாட் அங்கே கவர்ஸில். What a ஷாட்டுங்க. பெருமாள் அவர் பங்குக்கு அடிச்சிட்டாருங்க பெருமாள்.
பங்களாதேஷ் ஆட்சி மாதிரி.
இந்த பால் கொடி ஏற்றிருக்காருங்க. ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கா? இல்லைங்க. குட் டேக்கனுங்க அங்கே பிரதாப் ரிவெஞ்ச் எடுத்திருக்காருங்க நபி. இன்னும் ஒரு விக்கெட் எடுக்கிறேங்க டூ ஹண்ட்ரடுக்கு. ஆஃபர் ஏற்றிட்டே போகிறாங்க. இன்னும் ஒரு விக்கெட் எடுத்தால் ஐநூறுரூபாவாம். So new batsman Prabhu.
ஸோ இவர் அடித்தார்னா இரநூறு மீட்ரு முந்நூறு மீட்ரு தாங்க அடிக்கிறார். சிக்ஸு கம்மியாலாம் அடிக்க மாட்டேங்கிறாரு. அவர் மீட் பண்ணுற ஃபஸ்ட் பால் அடிச்சிருக்காரு. என்னங்க ஸ்பீடாக போகுது புயல் வேகத்தில். அங்கே விக்ரம் மிஸ் பண்ணி, சரி இல்லைங்க பவுண்ட்ரி போகல. Two run. இந்த பால் வர விட்டு தட்டியிருக்காரு. அவரே நடந்துட்டாருங்க. விக்கெட்டுங்க. ஸோ ஐநூறுரூபா வாங்குறாருங்க நபி.
அந்த பந்து வீச்சில் வந்து வந்து
ஸோ ஆறு ஓவருக்கு ஐம்பத்தி அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க லெவன் ஸ்டார் பந்தாரப்பள்ளி. நாலு விக்கெட்டை இழந்திருக்காங்க. ஸோ ஏழாவது ஓவரை போட்ட விக்ரம் ஸ்ட்ரைக்கில் அன்பு. ஓ அறக்குழி வந்து தான் மிஸ் பண்ணிட்டுன்னு அவரே ஃபீல் பண்ணுறாரு. Leg by dot. இந்த பால் டாஸ் பால் அரைஞ்சிருக்காருங்க. கையிலே போய் சிக்கிருக்குங்க பிரவீன் கையில். ஸோ நிற்க வச்சு விக்கெட் எடுக்கிறாருங்க. நல்லா விளையாட்டு இருந்த பேட்ஸ்மேன் வெளியே Anbu.
நண்பருக்கு விழாக்கள் வாழ்த்துக்கள்.
New batsman Lokesh. Good shot, straight to straight. அங்கே டேகனுங்க ரெண்டு பாலுக்கு ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுக்குறாங்க. விக்ரம் குட் பவுலிங். வந்தார் சென்றார் லோகேஷ். New batsman Nandu. Arctic ball. ஓ கேப்பில் தட்டியிருக்காருங்க. பரவாயில்ல, விக்கெட் போனாலும் கேப்பில் தட்டு ஓட்டு இருக்காரு. சிங்கிள். இந்த பால் ஸ்டிக் லைன் அக்ராஸ் பேக் திசையில் ட்ராவல் ஆகலைங்க. Two run. So last one. இது வரைக்குமே எந்த ஒரு பெரிய ஷாட்டுமே கொடுக்காம போட்டுன்னு இருக்காரு. அக்ராஸ் போயிருக்காரு batsman Santhosh fielder. Good field. Single over. நல்லா போட்டு முடிச்சிருக்காருங்க விக்ரம். ஸோ நாலு ரனில் போட்டிருக்காரு விக்ரம். ஐம்பத்தி ஒன்பது ஸ்கோர். ஏழு ஓவருக்கு கடைசி இன்னும் ஒரு ஓவர் இருக்குது. So first ball Pratap. Good bowling dot. இந்த பாலும் பெரிய சுத்து டாட்டுங்க. இந்த பால் ஒயிடுங்க. ரீபால் கிராஸ். ஸோ கீப்பர் பிடிக்கல. பைஸில் சிங்கிள். கடைசி ஓவர் நல்லா போட்டுருக்காரு. ஆஃப் திசையில் தட்டி அடிக்கப்பட்ட பந்து. Good field. Single. கடைசி இரண்டு பந்து. வாட்டே டெலிவரிங்க. வித்தியா கொடுக்காத பந்து டாட். லாஸ்ட் ஒன்றுங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோடைய அடிச்சிருக்காரு. ஸோ கேட்சுக்கான வாய்ப்பு. ஸோ கீப்பரே பிடிச்சிருக்காருங்க. விக்கெட்டுங்க. லாஸ்ட் பால். நல்ல ஓவருங்க பிரதாப். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. அறுபத்தி ரெண்டுங்க. அறுபத்தி மூணு டார்கெட் ஃபார் கேரளா கேலக்ஸி.